Hi friends, welcome to our channel. இந்த வீடியோவை ப்ரெசென்ட் பண்ணுறதுல நாங்கள் நிறைய பெருமைப்படுகிறோம். இன்றைக்கு இந்த டே ஜெய்வினுடைய கிராஜுவேஷன். இங்கே வர்றது ஜெய்வின் தான், எங்களுடைய மூத்த மகன். இவருடைய கிராஜுவேஷன் டே இன்றைக்கு. இதை பார்க்குறதுக்காக நாங்கள் வந்திருக்கிறோம். நாங்கள் இப்போ காரை பார்க் பண்ணிவிட்டு அந்த ஃபங்க்ஷன் நடக்கிற அந்த இடத்துக்காக நடந்து போய் கொண்டிருக்கிறோம். அந்த இடத்துக்குள்ளே போக வேணும். அங்கே இருக்கிற சீட்ஸ் எல்லாம் வந்து நாங்கள் எங்களுக்கான சீட்ஸை வந்து புக் பண்ணியிருக்கிறோம். இப்போ இந்த எந்த சீட் எங்களுடையதுன்றதை அவங்க அலோகேட் பண்ணுவாங்க. அதுக்காக வந்து நாங்கள் எங்களுடைய இந்த பார்கோடை கொடுத்து அதை நாங்கள் அலோகேட் பண்ணுறதை பார்த்து கொண்டிருக்கிறோம். நார்மலாகவே எங்களுடைய ஃபேமிலியில் எல்லாருக்குமே வந்து சயின்ஸ் வந்து ஒரு வெரி இன்ட்ரெஸ்டிங்கான சப்ஜெக்ட். ஈவன் நான் கூட மாஸ்டர்ஸ் ஆஃப் சயின்ஸ் தான் படிச்சிருக்கிறேன். ஆனால் எங்களுடைய மகன் மேத்ஸ், அதாவது கணித பாடத்தில் வந்து தான் சிறப்பாக வர வேணுமென்று மேத்ஸை சூஸ் பண்ணி ஒரு என்ஜினியர் என்ற ஒரு கிராஜுவேஷனை இன்றைக்கு எடுக்க போகிறார். அந்த ஹாலுக்குள்ளே நாங்கள் வந்துட்டோம். எங்களுக்கு வந்து மேலே தான் பல்கனியில் தான் எங்களுக்கு சீட் கிடச்சிருக்கு. கீழே எல்லாரும் பாருங்கள், அந்த கிராஜுவேஷன் எடுக்க போகிற அத்தனை பேரும் இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் வந்து வைஸ் சான்சலர்ஸ், அங்கே இருக்கிற அந்த பிரின்சிபல், இப்படி எல்லாரும் அந்த முக்கியமான அத்தனை பேரும் வந்து வந்து கொண்டிருக்கிறாங்க பாருங்கள். அவங்க அத்தனை பேரும் வந்து தங்களுக்காக முன்னுக்கு போட்டிருக்கிற அந்த சேர்ஸில் வந்து இருப்பாங்க. இருந்ததுக்கு பிறகு அவங்களுடைய அந்த வெல்கமிங் ஸ்பீச் அதெல்லாம் இருக்குது. அதுக்கு பிறகு தான் இவங்களுக்கான இந்த கிராஜுவேஷன் கொடுக்கப்படும். எல்லாரும் அப்படியே லைனாக வந்து அவங்களுக்கான அந்த சீட்ஸில் இருக்க போகிறாங்க பாருங்கள். அதே நேரத்தில் அந்த ப்ரோக்ராமை ஃபுல்லாக அங்கே பெரிய ஒரு ஸ்க்ரீன்லேயும் அங்கே டெலிகாஸ்ட் பண்ணி கொண்டு இருக்கிறாங்க. எங்களுக்கு இந்த டே வந்து வெரி வெரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக, அதே நேரத்தில் ஒரு ஹாப்பியான ஒரு டேயாக இருந்தது. பெருமைப்படக்கூடிய ஒரு டேயாக இது இருந்தது. இந்த இடத்துல நானும் என்னுடைய ஹஸ்பண்டும் மகளும் மட்டும்தான் வந்திருக்கிறோம். கெவின் கொஞ்சம் பிஸி, அதனால் கெவினால் வர முடியலை. நாங்கள் நாலு பேரும் தான் இந்த ஃபங்க்ஷன் நடக்கிற இடத்துக்கு வந்திருக்கிறோம். தமிழில் நமக்கு ஒரு பழமொழி இருக்கும், ஈன்ற பொழுதினும் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய்ன்னு சொல்லுவாங்க. அதாவது தான் பிள்ளைய பெறுகிற நேரத்தில் ஒரு பெண் படுகிற அந்த வேதனை, அது வந்து மகன் வந்து ஒரு பெரிய பட்டதாரி ஒரு சான்றோன் என்று கேட்குற நேரத்தில் தாய் வந்து அந்த வேதனையை மறந்துடுவாளாம். அதுதான் அந்த திருக்குறளுக்கான ஒரு அர்த்தம். அந்த திருக்குறளை வந்து என்னால் லைவாக உணரவே முடிஞ்சது இந்த நேரத்தில். ஆனந்த கண்ணீர் தான் எனக்கு கண்ணிலிருந்து வந்ததுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு எமோஷனலான ஒரு ஃபீலிங்காக இருந்தது. இப்போ பார்க்கக்கூடியதாக இருக்குது பாருங்கள், எல்லாரும் வந்து ஸ்பீச் கொடுக்குறாங்க. இம்பார்ட்டண்டான பீப்புள், அங்கே இருக்கிற டீன், சான்சலர், இந்த மாதிரி. அது முழுதையும் நான் உங்களுக்கு தரல. இப்போ ஒவ்வொருத்தருக்கும் அந்த கிராஜுவேஷனை கொடுக்கறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுறாங்க பாருங்க. ஒவ்வொருத்தராக வந்து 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 அந்த தங்களுக்கான அந்த பட்டங்களை பெற்றுக்கொண்டு போகிற நேரத்தில் நான் ஜெய்வின் எடுக்கிற அந்த பட்டமளிப்பை உங்களுக்கு அப்படியே லைவாக கொடுக்கலாம்.
இந்த இங்கிலாந்து தேசத்தை எடுத்து பார்த்தோம்னா எத்தனையோ பிள்ளைகள் வந்து தங்களுக்கான விருப்பமான பாடங்களை சூஸ் பண்ணினாலும் அந்த பாடங்களை முழுமையாக முடிக்க இயலாத நிலையில கூட இருப்பாங்க. சில நேரத்தில் அப்படியான சந்தர்ப்பங்கள் பிள்ளைகளுக்கு வரக்கூடும். ஆனால் கடுமையான முயற்சி எடுத்து தங்களுடைய கோர்ஸை தாங்களே ஃபினிஷ் பண்ணுறதுன்றது வெரி கிரேட். அதை ஜெய்வின் வந்து அச்சீவ் பண்ணியிருக்கிறார். இப்போ அவருடைய அந்த கிராஜுவேஷனுக்கு பிறகு எல்லாரும் வந்து thanks giving எல்லாம் நன்றி சொல்கிறதெல்லாம் நடக்குது பாருங்கள். எல்லாத்தையும் நாங்கள் பார்த்து கொண்டு இருக்கிறோம். இந்த இடத்துல வந்து உங்களுடைய பிள்ளைகள் இந்த மாதிரி கிராஜுவேஷன் எடுக்க போகிறாங்கன்னு சொன்னால் நீங்கள் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் உங்களுடைய ட்ரெடிஷ்னல் உடுப்புகளை போட்டுக்கொண்டு வரலாம். சாரி கட்டுறதா இருந்தால் சாரி, ஏன்னா ஃபோட்டோஸுக்கு உங்களுக்கு ட்ரெடிஷ்னல் உடுப்புகள் வேணுமெண்டா அந்த மாதிரி போட்டுக்கொள்ளலாம். இப்போ இந்த ப்ரோக்ராம் முடியுது பாருங்கள். முடிகிற நேரத்தில் அப்படியே ஒரு அலை மாதிரி எல்லாரும் எழும்பி கைகளை உயர்த்தி ஒரு உற்சாகமாக, அத்தனை பேரும் உற்சாகமாக இருக்க வேணுமன்றதுக்காக ஒரு அலை எப்படி வருது அது மாதிரி கைகளை உயர்த்தி ஒரு எக்ஸசைஸ் மாதிரி செய்ய வைக்கிறாங்க, ஒரு ஃபன்னுக்காக இது. இந்த நேரத்தோட இந்த ப்ரோக்ராம் வந்து முடியுது. இதை எங்களோட சேர்ந்து நீங்களும் ரசிச்சிருப்பீங்கன்னு நம்புகிறோம். இப்போ நாங்கள் வெளியில் வர வேணும். முதல்ல வந்து கிராஜுவேட்ஸ் தான் வெளியில் போக வேணும்னு சொல்லுகிறாங்க. அதுக்கு பிறகு தான் விசிட்டர்ஸ் வந்திருக்கிற அத்தனை பேரும் போக வேண்டிய ஒரு டைம் இது. இப்போ பார்ப்போம் அவங்க எப்படி போகிறாங்கன்னு. கிராஜுவேட்ஸ் போகிறதுக்கு முதல் ஸ்டேஜில் இருக்கிற அத்தனை பேரும் கீழே இறங்கி போக வேணும். ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு மியூசிக், அந்த மியூசிக்கை போடுற நேரத்தில் அவங்க அத்தனை பேரும் எழும்புவாங்க. அந்த நேரத்துக்கு நாங்களும் எழும்ப வேணும். எழும்பி அந்த அந்த பாட்டு இசை வர்ற நேரத்திலேயே அவங்க அப்படியே அந்த ஸ்டேஜை விட்டு இறங்கி கீழே போக போகிறாங்க. நாங்களும் எழும்பி நிற்கிறோம் பாருங்கள். அவங்க எழும்பி நிற்கிறதுனால நாங்களும் எழும்பி நிற்கிறோம். அவங்க அப்படியே எப்படி அந்த ஸ்டேஜுக்கு வந்தாங்களோ அதே மாதிரி அவங்க அப்படியே கீழே அத்தனை பேரும் இறங்கி போகிறாங்க. அந்த பாட்டுக்கு ஏற்ற மாதிரி அவங்களும் கிளப் பண்ணி கிளப் பண்ணி அப்படியே அந்த ஸ்டேஜை விட்டு இறங்கி போகிறாங்க. இது ஒரு ட்ரெடிஷ்னலான ஒரு ஒரு ஃபங்க்ஷனாக இதை வந்து வச்சு அந்த பிள்ளைகளை வந்து ஒரு உற்சாகப்படுத்தி நீங்கள் ஒரு கிராஜுவேட்ஸ்ன்றது அவங்கள கங்க்ராச்சுலேட் பண்ணி இப்படி செய்கிறாங்க. இது வந்து வரவேற்கத்தக்க ஒரு விஷயம். இப்போ பாருங்கள், அத்தனை பேரும் ஸ்டேஜில் இருக்கிற அத்தனை பேரும் இறங்கி போகிறாங்க. உங்களோட பிள்ளைகள் வந்து இந்த மாதிரி ஒரு கிராஜுவேட்டாக வரப்போகிறாங்கன்னு சொன்னால் இந்த ப்ரோக்ராமை பார்க்குறது மூலமாக நீங்கள் வந்து உங்களை நீங்களே ப்ரிப்பேர் பண்ணி கொள்ளலாம். ஏண்டா தெரியாமல் போயிட்டு என்ன நடக்கும்ன்றது தெரியாமல் போயிருக்காமல் இந்த மாதிரி இந்த ப்ரோக்ராமை வந்து நீங்கள் பார்க்குற நேரத்தில் நீங்கள் உங்களையே ப்ரிப்பேர் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் போய்க்கொள்ளலாம். இப்போ வந்து எல்லாரும் கிராஜுவேட்ஸ் எல்லாரும் வெளியில் போகிறாங்க பாருங்கள். அத்தனை பேரும் எலிமினேட்டு. அவங்க முதல்ல போனதுக்கு பிறகு தான் எங்களை வந்து விசிட்டர்ஸை வெளியில் போகிறதுக்கு விடுவாங்க.
அத்தனை பேரும் அந்த லைனில் எல்லாரும் வெளியேறி கொண்டு இருக்கிறாங்க. வெளியேறி அவங்களுக்கு ஒரு தனியான ஒரு வழி, இந்த வழியால் வர்றாங்க பாருங்க. இந்த வழியால் வரும்போது இங்கே அவங்களுக்கு அவங்களுடைய ஹெட், அவங்களுடைய வைஸ் பிரின்சிபல், அந்த மாதிரி எல்லாரும் ப்ரொஃபஸர்ஸ் அத்தனை பேரும் நிற்கிறாங்க பாருங்க. இப்போ ஷேர்லி வந்து தன்னுடைய ஒரு கிஃப்டை தன்னுடைய பிரதருக்கு கொடுக்கறதுக்காக தேடுறா பாருங்க. அவள் ஒரு flower bouquet and chocolate box ஒன்று எடுத்துக்கொண்டு தன் அண்ணாவுக்கு அதை கொடுக்க வேணுமன்றதுக்காக. ஆனால் அவங்க வந்த வழி வந்து வேறு வழிக்குள்ளால அவங்க கீழே இறங்கி கொண்டிருக்கிறாங்க. நாங்கள் அப்ஸ்டியாரில் இருக்கிறோம். நாங்கள் இனி அப்ஸ்டியார்லேருந்து கீழே இறங்கி அவங்களோட போய் ஜாயின் பண்ண வேணும். அத்தனை பேரும் நிற்கிறாங்க. அதுக்குள்ளால நாங்கள் ஒரு மாதிரி பூந்து பூந்து வெளியில் வர்றோம் பாருங்க. வெளியில் வந்து ஒரே குளிராக இருக்குது இப்போ நவம்பர்ன்றதுனால. இந்த வீடியோவை நான் எடுத்தது thirty November two thousand twenty four. இதில் தான் இந்த வீடியோ வந்து நாங்கள் எடுத்திருக்கிறோம். இப்போ அத்தனை பேரையும் தாண்டி நாங்கள் வெளியில் வர வேணும். வெளியில் வந்து குளிராமல் இருக்குது, அப்படி இருக்குன்னு பார்ப்போம். வெளியில் ஜெய்வினை முதல்ல கண்டுபிடிக்க வேணும். ஜெய்வின் எங்கன்னு சொல்லி முதல்ல பார்க்க வேணும். ஏன்னா அத்தனை பேருக்குள்ளேயும் கண்டுபிடிக்கிறது கஷ்டம். முன்னுக்கு நிற்குதா என்ன மாதிரி என்ற ஆளை பார்க்க வேணும். எல்லாரும் ஜாக்கெட் கோட்டுகள் போட்டிருக்காங்க பாருங்க. ஏன்னா குளிர் வந்து கொஞ்சம் கூடவா இருக்குது. இவங்க இந்த இங்கே பார்த்துட்டோம் பாருங்க ஜெய்வினை. ஷேலி தன்னுடைய கிஃப்டை கொடுத்துட்டா. அவருக்கு ஒரு விஷு, அவன் அண்ணாவுக்கும் அவ ஒரு ஹக் கொடுத்தாச்சு. ஜெவின், கங்க்ராச்சுலேஷன்ஸ் ஜெவின். ஜெவினை வச்சு கொஞ்சம் நாங்கள் ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துக்கொண்டோம் அவருடைய ஃப்ரெண்ட்ஸோட, அதுக்கு பிறகு ஃபேமிலியாக அப்பா அம்மாவோட இப்படி கொஞ்சம் ஃபோட்டோஸ் எடுத்துக்கொண்டோம். அதுக்கு பிறகு இவருக்காக ஒரு சின்ன பார்ட்டி வீட்டில் அரேஞ்ச் பண்ணுறோம். கங்க்ராட்ஸ் ஜெவின் என்று இவர் பேரை போட்டு ஒரு கேக் ஒன்று செஞ்சுருக்கிறோம். நார்மலாக எந்த பார்ட்டிலையும் நான் தான் கேக் செய்கிறது. ஆனால் இந்த தடவை ஆர்டருக்கு கொடுத்து ஒரு கேக் ஒன்று எடுத்துருக்குறோம். நல்ல பியூட்டிஃபுல்லான கேக். அதை கட் பண்ணுற நேரத்தில் சிப்ளிங்ஸ் எல்லாம் பக்கத்தில் நின்று அந்த கேக்கை கட் பண்ணி அண்ணாவுக்கு அவங்க தீத்தி அந்த மாதிரி அந்த ஃபங்க்ஷனை வந்து செலிப்ரேட் பண்ணுறாங்க. இது எங்களுக்குள்ள ஒரு சந்தோஷம். ஜெவின் வந்து அச்சீவ் பண்ணியிருக்கிறார். அதுக்காக அவரை வந்து வாழ்த்தி இந்த ஒரு ப்ரோக்ராமை நாங்கள் வீட்டில் செய்கிறோம். நீங்களும் இந்த மாதிரி உங்களோட பிள்ளைகள் வந்து கிராஜுவேஷன்ன்ற நேரம் அவங்கள சந்தோஷப்படுத்துறதுக்காக ஒரு கேக், ஒரு பொக்கே, ஒரு சின்னதாக பார்ட்டி, ஒரு ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ஒரு பார்ட்டியை நீங்கள் அரேஞ்ச் பண்ணிக்கொள்ளலாம். இப்போ அண்ணாவுக்கு தங்கச்சி தம்பி ரெண்டு பேரும் கேக் வந்து தீத்தி விடுகிற மாதிரி ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு அதே நேரத்தில் அம்மா அப்பாவும் கேக் எடுத்து ஜெவினுக்கு தீத்தி விடுகிற மாதிரி எல்லாம் ஃபோட்டோ வீடியோஸ் எல்லாம் எடுத்து இந்த இவருடைய இந்த வெற்றியை வந்து நாங்கள் செலிப்ரேட் பண்ணி முடிக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். நீங்களும் எங்களோட சேர்ந்து ஜெவினை விஷ் பண்ணுவீங்கன்னு நாங்கள் பிலீவ் பண்ணுறோம். இதோட கூட நான் கெவினுடைய கிராஜுவேஷன் கிளிப்பையும் உங்களுக்கு இணைச்சிருக்கிறேன்.
Kewen Sharon Prince.
மீண்டும் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறோம். Until then, goodbye.